இந்த வீடியோவில் டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழில் இயல் ஒன்றில் கலைச்சொல்ல ஃபஸ்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் டுவெல்த்து போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் நிறையா தான் இருந்துச்சு. பார்த்தோன்னே கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் படிச்சுட்டா ஈஸி தானே. ஸோ shortcut சொல்ல ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ஸ்ட்ராக்டுக்கு வந்து அருவமாக, அப்ஸ்ட்ராக்ட் வந்து அருவம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது மாதிரி கொஞ்சம் இந்த சில வார்த்தை வந்து ஒரே மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி படிச்சிருப்போம். ஸோ அதை பற்றி லைட்டாக ஒரு வாட்டி சொல்லிடுறேன். அப்போனா அப்ஸ்ட்ராக்ட் இங்கே இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பார்த்தா அப்ஸ்ட்ராக்ஷன் பார்த்தோம். ஏபிஎஸ்டிஆர்ஏசிடி அதோட ஐஓஎன் சேர்ந்து வந்திருக்கும், அவ்வளோதான். இங்கே டீயோட முடிஞ்சிருக்கும், இங்கே ஐஓஎன் சேர்ந்து வந்திருக்கும். நம்ம இதுக்கு வந்து என்ன கலைச்சொல் பார்த்தோம்? அப்ஸ்ட்ராக்ஷனுக்கு பொதுமைப்படுத்துதல்னு பார்த்தோம். அதுக்கு வந்து என்ன வச்சுருந்தாங்க, என்ன வச்சுருந்தோம்? Absent action. நம்ம வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகிறோம், அப்போனா இங்கே வந்து ஆப்சண்ட் ஆனவங்க மேலே பொதுவாக ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பொதுமைப்படுத்த சொன்னேன். இது வந்து லெவன்த்தில் இயல் ஒன்றில் உள்ள கலைச்சொல். இந்த அப்ஸ்ட்ராக்ஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயர்லேயே வந்துடும். தொடர்ந்து படிச்சுட்டு வரவங்களுக்கு தெரியும். அப்போ இங்கே வந்து வெறும் அப்ஸ்ட்ராக்ட் மட்டும்தான் இருக்குது, இங்கே வந்து ஆக்ஷன் வரல, ஓகேவா? அப்போ இதுக்கு எப்படி வச்சுக்கலாம்னா, இங்கே ஒரு வேளை ஐஓஎன் சேர்ந்து வருது அப்படின்னா இங்கே வந்து பொதுமைப்படுத்துதல்னு வரணும். பொதுமைப்படுத்துதல். ஆனால் இங்கே வந்து நமக்கு வந்து ஐஓஎன் வந்து வரலை, வெறும் அப்ஸ்ட்ராக்ட் மட்டும் தான் வந்துருக்கு. அப்போ இது எப்படி வச்சுக்கன்னா, இந்த டிராக்டர் இருக்குல்ல, இதை வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து இப்போ கிராமத்தில் வந்து டிராக்டர் வச்சு உழுவாங்க, வேலை பார்ப்பாங்க தெரியும். அப்போ டிராக்டர்னா டிராக்டர்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டிராக்டரில் என்ன வச்சுருப்பாங்கன்னா அருவா கத்தி வச்சுருப்பாங்க. கொல்லைக்கு வந்து எதோ இது பண்ண போவாங்க, உழுக போகிறாங்கன்னா செடியெல்லாம் வெட்டுறதுக்கு வந்து அந்த வண்டியிலேயே வந்து அருவா கத்தி வச்சுருப்பாங்க. ஸோ அப்ஸ்ட்ராக்ட் மட்டும் இருந்துச்சுன்னா அருவம், இல்லை அப்ஸ்ட்ராக்ஷன் ஐஓஎன் சேர்ந்து வந்துச்சுன்னா பொதுமைப்படுத்துதல். அடுத்து ஏஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா வந்து அழகியல். இது சின்ன கிளாஸ்லேயே நம்ம படிச்சிட்டோம். இதுக்கு வந்து மூணு சொல்லலாம். அழகியல், முருகியல், அழகியல், முருகியல், அடுத்து இயற்கை வனப்பு. இயற்கை வனப்புங்கிறது நியூ புக்கில் இருக்கான்னு தெரியல, ஆனால் ஓல்டு புக்கில் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க. ஓகே, ஏஸ்தட்டிக்ஸ் வந்து அழகியல், முருகியல், இயற்கை வனப்பு. ஏஸ்தட்டிக்ஸ்னால் ஏய் ஏஸ்தட்டிக்ஸ், ஏஸ் எஸ் நீ ரொம்ப அழகாக இருக்கிற. இப்போ நம்ம நானே கேட்குறேன், நான் அழகாக இருக்கிறேன்னா எஸ் நீங்கள் அழகாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறோம்ல. ஸோ அதான் ஏஸ்தட்டிக்ஸை வந்து எஸ்ன்னு வச்சுக்கிறோங்க. எஸ் நீங்கள் அழகாக இருக்கிறீங்க. ஸோ அழகியல் அல்லது முருகியல் அல்லது இயற்கை வனப்பு. அடுத்து ஏலியனேஷன் அப்படின்னா அந்நிய மாதம்னு கொடுத்துருக்குறாங்க. ஏலியனேஷன்னா அந்நியமாதல். இப்போ வந்து நமக்கு வந்து ஏலியன்னாலே என்னது? அந்நியர் தான். ஏலியன்ல வந்து அவங்க வேற்று கிரகவாசிகள். ஸோ அப்போ ஏலியன்னாலே அந்நியர். இல்லை ஒருவேளை அது மறந்து போச்சுன்னா ஏலியனை வந்து எலின்னு வச்சுக்கிறோங்க. எலிக்கு வந்து சொந்த வீடெலாம் இல்லை. சொந்த வீடுனா அது மண்ணுக்குள்ளே புதற்க புதற்குள்ள இருக்கும். ஸோ அது வந்து வீட்டுக்கெலாம் வேறு வேறு வீட்டுக்கு போய் திருட போகுமா, சாப்பிட போகுமா? ஸோ அந்த வீடு எல்லாமே அதுக்கு வந்து ஒரு அந்நியர் வீடு தான். நம்ம வீடு வந்து எலிக்கு ஒரு அந்நியர் வீடு, அல்லது ஏலியன்னாலே அந்நியர். அடுத்து ஆம்பிக்யூட்டி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பொருள் மயக்கமா. இங்கிலீஷ்லாம் ஒழுங்காக படிக்க வராது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே படிச்சுக்குங்க. ஓகே, ஆம்பிக்யூட்டி அப்படின்னா வந்து பொருள் மயக்கம். இதை எப்படி வச்சுக்கலாம்னா, ஆம்பிக்யூட்டி வந்து அம்பின்னு வச்சுக்கிறோங்க. அம்பி கியூட்டி. அம்பி வந்து ஒரு க்யூட்டான பொண்ணை பார்த்து மயங்கிட்டான். என்ன? அம்பி க்யூட்டான பொண்ணை பார்த்து மயங்கிட்டான், மயக்கம் வந்துருச்சு அவனுக்கு. அதான் ஆம்பிக்யூட்டினா பொருள் மயக்கம். ஆன்டிதெசிஸ் அப்படின்னா வந்து முரண் கருத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு இந்த முரண் வச்சு நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இப்போ ஆன்டிதெசிஸ்னால் முரண் கருத்து. இதுக்கு முன்னாடி வந்து இந்த தெசிஸ்லேயே ஒன்று ஒன்று படிச்சுக்கிறோம், யாவுக்கலான்னு தெரில. ஹைப்போதெசிஸ், ஹைப்போதெசிஸ் இதுக்கு வந்து என்னென்னா கருதுகோள். என்ன படித்தோம்? கருதுகோள். இதுவும் ஃபஸ்ட்டு இயர்லேயே இருக்கும், லெவன்த் ஆனால். அப்போ இதுக்கு என்ன வச்சேன்? ஹைப்போதெசிஸ் வந்து போத்தீஸ்னு வச்சுக்கிறோங்க. அப்போ போத்தீஸுக்கு போனால் கருப்பு கலரில் கோல் வந்து அந்த கோலெல்லாம் வந்து டிராயிங் பண்ணி வச்சுருப்பாங்க. போத்தீஸில் வந்து கருப்பு கலரில் கோலம் டிராயிங் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன். ஓகே, அது வந்து ஹைப்போதெசிஸ். இது வந்து ஆன்டிதெசிஸ்னால் முரண் கருத்து. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து முரணுக்கு வந்து முரண்பாடு கொண்டு பார்த்துருந்தோம். என்னது? கான்ஃப்ளிக்ட், எஃப்எல்ஐசிடி, கான்ஃப்ளிக்ட். இதில் வந்து இந்த ஃப்ளையை வச்சுக்கிறோங்க, எஃப்எல்ஐ ஃப்ளையை வச்சுக்கிறோங்க. நம்ம லைஃப் வந்து எந்த ஒரு முரண்பாடுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா பறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து முரண்பாடுன்னு படித்தோம். அதே மாதிரி ட்ரமாட்டிக், ட்ரமாட்டிக் அதாவது ட்ராமா சொல்லுவோம்ல, ஸோ இதுவும் லெவன்த் தான். ட்ரமாட்டிக் ஐரோனி, இதுக்கு வந்து நாடக முரண் வரும். ஏன்னா நமக்கு வந்து ஐரோனி இதுக்கு பின்னாடி வார்த்தை வருது. ஸோ ட்ராமானா நாடகம், ஐரோனினா இதுக்கும் முரண் வந்திருக்கு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ இது மாதிரி சில வார்த்தை வந்து சேமாக வருது பார்த்தீங்களா. ஆன்டிதேசிஸ்னால் முரண் கருத்து, கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண்பாடு. இது மாதிரி வார்த்தை வரப்போ அதை வந்து பக்கத்துலேயே எழுதி வச்சுக்கிறணும். எழுதி வச்சு அதுக்கு நம்ம என்ன படித்தோம் அதையும் நம்ம எழுதி வச்சுக்கிறணும். அப்போ தான் வந்து படிக்க ஈஸியாக இருக்கும், குழப்பாது. ஓகே, அப்போ ஆன்டிதெசிஸ்னால் ஆன்டி வந்து சிஸ்ட்டை எப்போதுமே முரண்பாடாக தான் பேசுவாங்க. ஆண்டிக்கு வந்து சிஸ்ஸை பிடிக்காது. அதனால் அந்த ஆண்டி வந்து எப்போதுமே சிஸ்கிட்ட வந்து முரண்பாடு, முரண்பாடுனாலே எதிரும் புரியுமா புதிருமா பேசுகிறது தானே. ஸோ முரண்பாடாக தான் பேசுவாங்க. அடுத்து ஆர்கியாசியம் அப்படின்னா வந்து வழக்கொலி சொல்லலாம். ஆர்கியாசியம்னா வழக்கொலி சொல்லு. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா இந்த ஆர்கியாசியம் வந்து ஏஆர்சிஹெச்ஏ வந்து வச்சுக்கணுங்க. அர்ச்சா, அர்ச்சா வருது, அதில் என்ஏ சேர்த்தா நமக்கு என்ன வருது? அர்ச்சனை வந்துடும். அதாவது கோயிலில் போய்ட்டு அர்ச்சனை பண்ணுவாங்கள்ல, அர்ச்சாவை அர்ச்சனைன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த அர்ச்சனை பண்ணுறது அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வழக்கமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது கோயிலில். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே கோயிலுக்கு போய்ட்டு அர்ச்சனை பண்ணுறாங்க, அது ஒரு வழக்கமாக இருக்குது. ஸோ அதான் வழக்கொலி சொல்லு. அடுத்து அவன் கார்டே அப்படின்னா வந்து புத்தி இலக்கியமாக. அவன் கார்டேனா புத்தி இலக்கியம். அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா கார்டே வந்து கார்டன் வச்சுக்கிறோங்க. கார்டே வந்து கார்டன்னா தோட்டம் சொல்லுவாங்களா? ஸோ கார்டனில் வண்டு இருக்குது. வே அவேண்டை வந்து வண்டு, அவேண்டில் விஏஎன்டி வந்து வண்டு. அப்போ கார்டன்லேருந்து வண்டு இருக்குது. அந்த வண்டு வந்து எதுக்குள்ளே இருக்குன்னா ஒரு புத்துக்குள்ளே இருக்குது. புத்துக்குள்ளே பாம்பு தான் இருக்கும் பொதுவாக, சும்மா ஷார்ட்கட்டுக்காக நம்ம வண்டுன்னு வச்சுக்கிறோம். அப்போ கார்டனில் வண்டு இருக்குது. அந்த வண்டு எதுக்குள்ளே இருக்குன்னா புத்துக்குள்ளே இருக்குது. அதனால தான் இது வந்து என்னது? புத்து இலக்கியம். அடுத்து ஆக்சியாலஜி, ஆக்ஷியம், ஆக்சியாம். ஓகே, விழுமவியல், விழுமியம், இது ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கலாம். ஆக்சியாலஜினா ஃபஸ்ட் நமக்கு விழு அது மட்டும் தெரிஞ்சிட்டாலே போதும். இப்போ வந்து ஆக்சியாலஜினால ஆக்ஸு, அதாவது ஒன்று ஆக்சிடென்ட்னு வச்சுக்கிறோங்க. ஆக்சிடென்ட்னால நம்ம விழுந்துட்டோம்னா ஆக்சிடென்ட்டு, இல்லைனா நீ விழுகிற மாதிரி ஆக்ஷன் போடு, இல்லைனா விழுகிற மாதிரி ஆக்ஷன் போடுறாங்க. ஸோ அது மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அது மாதிரி வச்சுக்கிறோங்க. ஒன்று ஆக்சிடென்ட்னாலே விழுகிறது, இல்லைனா ஆக்ஷன் போடுற மாதிரி விழுகிற மாதிரி ஆக்ஷன் போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோங்க. இப்போ இங்கே இம்முல முடியுதா, அதனால இங்கே இம்மு. ஓகே, ஆக்ஷியம்னா இம்மு. இங்கே ஜிஒய்னா இங்கே இல்லு வரும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எபிகிராப் படிச்சிருப்போம். அதாவது எபிகிராப் அது சின்ன கிளாஸ் புக்கில் வரும் எபிகிராப். அதே மாதிரி இந்த கச்சுக்கு அடுத்து ஒரு ஒய் சேர்ந்துருக்கும். எபிகிராப் எபிகிராப்பின்னு வந்திருக்கும். எபிகிராப் எபிகிராப்பி. இந்த எபிகிராப்னா என்னதுன்னா கல்வெட்டு. இந்த எபிகிராப்னா கல்வெட்டியல். அதாவது ஒயில முடிஞ்சுன்னா நமக்கு வந்து இல்லுல முடியும், அதுக்காக தான் சொல்கிறேன். எபிகிராப்னா கல்வெட்டு, எபிகிராப்னா கல்வெட்டியல். அதே மாதிரி இங்கே ஆக்சியாலஜி அப்படிங்கிறது விழுமவியல். ஆக்ஷன்னாலே நமக்கு வந்து என்னது? விழுகிறது, அவ்வளோதான். ஆக்சியம்னா இங்கே இம்முல முடியறனால இங்கே இம்முல முடியுது, அவ்வளோதான். இதுவும் சின்ன கிளாஸ்லேயே இருக்குது. பல்லட் அப்படின்னா கதைப்படல். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நிறையா வாட்டி கேட்டுட்டாங்க. அப்போ இதுக்கு நான் கூட என்ன சொல்லியிருக்கிறேன்னா அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வீடியோவில் நமக்கு யாராவது இப்போ நம்ம வந்து கதை சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம பல்ல கட்டிட்டு கேட்போம். நம்ம ஸ்டோரினாலே எல்லாருக்கும் பிடிக்கும்ல கதை சொல்கிறதுனாலே. ஸோ நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே பல்ல கட்டிட்டு கேட்போம். அதான் பல்லட் அப்படின்னா பல்லு, பல்ல கட்டிட்டு கதை கேட்போம். அடுத்து பேஸ், பேஸ்னால் வந்து சாரி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வீட்டிலலாம் பேஸ்மெண்ட் வந்து சரியாக இல்லை, பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போனா அடித்தளம், பேஸ்மெண்ட்னா அடித்தளம். அடுத்து கொலக்குவாலிசம், கொலக்குவாலிசம் வட்டார வழக்கு பிரித்து படிச்சுக்கோங்க. நம்ம தேவை வந்து ஆன்சர் கரெக்டாக போகிற மாதிரி தான், எப்படி படிக்கிறோன்னு இல்லை. ஸோ கொலோக்குவாலிசம் அப்படின்னா வட்டார வழக்கு. இதை எப்படி வச்சுக்கோன்னா கொல்லோ, கொல்லோவை வந்து கொல்லன்னு வச்சுக்கிறோங்க. கொல்லை, தோட்டம், கொல்லை, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த கொல்லோ அப்போனா கொல்லை, கொல்லையில் போய் என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து வட்டம் போட்டு விளையாடுறோம். சின்ன பிள்ளைலலாம் என்ன பண்ணுவோம், கொல்லைக்கு போய் வட்டம் போட்டு ஏதாவது கோகோ கூடி ஏதாவது நொண்டி குடி இது மாதிரி விளையாடுவோமா. அதான் கொல்லோனா கொல்லையில் போய் வட்டம் போட்டு விளையாடுவோம். டயாக்லெட்டிக்ஸ் அப்படின்னா வந்து முரண் இயக்கம். அப்போ அந்த முரண்லேயே எது முரண்லேயே வந்து இப்போ எந்தெந்த வார்த்தை வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? முரண் கருத்து. முரண் கருத்துனா ஆன்டிதெசிஸ். ஆன்டி எப்போதுமே முரணாகவே பேசுவாங்க. இங்கே வந்து என்ன இருக்குது? டயாக்லெட்டிக்ஸ். அதுக்கப்புறம் கான்ஃப்ளிக்ட். இதெல்லாம் ஒரே இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து முரண்பாடு. அப்புறம் ட்ரமாட்டிக் ஐரோனி அப்படின்னா நாடக முரண். அப்போ இந்த நாலு வார்த்தையும் வந்து ஒரே இடத்துல எழுதி வச்சுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறப்ப குழப்பாது, ஈஸியாக இருக்கும். அப்போ டயாக்லெக்டிக்ஸ் அப்படின்னா முரண் இயக்கம். அப்போ டயலாக், சில பேர் டயலாக் பேசுவாங்க நல்லா, அவங்க பேசுகிற டயலாக்கே முரணாக தான் இருக்கும், பிடிக்காது. ஸோ டயலாக் வந்து சில பேர் முரணாகவே பேசுவாங்க. ஸோ முரண் இயக்கம். எம்பிரிசிஸ் அப்படின்னா வந்து அனுபவவாதமாக. எம்பிரிசிஸ்னால் அனுபவவாதம். இப்போ என் பேர் வந்து பிரியா, ஓகேவா? என் ஃப்ரெண்டு என்னை எப்படி கூப்பிடுவான்னா ஒருத்தி ப்ரீ ப்ரீன்னு தான் கூப்பிடுவான், ஓகேவா? இப்போ அதில் வந்து இஎம் சேர்ந்துருக்குது, எம் ப்ரீ. அப்போ என் ஃப்ரெண்டு என்கிட்ட என்ன கேட்குறான்னா, எம்பிரி உன்னோட அனுபவத்தெல்லாம் சொல்லு, இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து நீ படிச்சுட்டு இருக்கலாம், உன்னோட அனுபவத்தை சொல்லு, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ பேச்சு வழக்கில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ பிரியானா பிரி, அதில் வந்து ஏம் சேர்ந்துருக்குது. அப்போ கேட்குறான் என் ஃப்ரெண்டு, ஏன் பிரி உன்னோட அனுபவத்தை நீ சொல்லு. அதனால் இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா அனுபவவாதம். அனுபவவாதம் ஏன் பிரி, ஏன் பிரினாலே அனுபவவாதம். அடுத்து எடிமாலஜி அப்படின்னா வந்து சொற்பிறப்பியலாம். இப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா எடிமாலஜியில் அந்த டிஒய் டிஒய்எம் நம்ம டிஐஎம் தான் நமக்கு வந்து டைம். இங்கே டிஒய்எம்முங்கிறது நமக்கு டைம் வருது. அப்போ டிஒய்எம் லாஸ்ட்டில் லாஜி இருக்குது. அப்போ டைமிங்கில் சில பேர் வந்து லாஜிக்காக பேசுவாங்க, ஓகேவா? அப்படியே டைமிங்கில் கமாண்ட் கொடுப்பாங்க, அடுத்த செகண்டே கொடுப்பாங்க. அதான் டைமிங்கில் லாஜிக்காக பேசுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பூமியில் கொஞ்சம் பேர் பிறந்து தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பூமியில் வந்து பிறந்து தான் இருக்கிறாங்க. அதான் பிறப்புன்னு ஒன்று வரணும். ஸோ பிறப்பியல், சொற்பிறப்பியல். அப்போ எடிமாலஜி அப்படின்னா டைமுக்குள்ளே அந்த லாஜிக்காக பேசுகிறவங்க வந்து பிறந்திருக்கிறாங்க. ஸோ சொற்பிறப்பியல். இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டான்னு கேட்காதீங்க, வேறு வழி இல்லை.
அடுத்து எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா வந்து இருப்பு, எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படின்னா இருத்தலியம். இதனையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல சொன்னேன்ல விழுமியத்துக்கு இம்மு முடியணும், அதே மாதிரி இங்கே இம்மு இங்கே இம்மு, அவ்வளோதான். இது நம்ம தெரிஞ்சிட்டாலே போதும். அதுக்கப்புறம் இந்த எக்ஸிஸ்டன்னு இங்கேயும் எக்ஸிஸ்டன், அது நம்ம ஈக்குவலாக தான் இருக்குது. இப்போ எக்ஸிஸ்டன்ஸில் வந்து எக்ஸு தனியாக டென்னு தனியாக வச்சுக்கிறோங்க. எக்ஸ்னால் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், லவ்வரை வந்து என்னோட இவங்க என்னோடய எக்ஸு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, முன்னாள் காதலரை. ஸோ அதே மாதிரி தான். அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு எனக்கு வந்து எக்ஸு வந்து பத்து பேர் இருக்கிறாங்க, டென்னுனா வந்து நமக்கு எத்தனை, பத்து, டென்னா பத்து. அப்போ எனக்கு வந்து பத்து எக்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறாங்கன்னா இருப்பு, இருக்கிறாங்கன்னா இரு வருதா? ஸோ அதான் இருப்பு இருத்தலியம். ஓகேவா? எனக்கு வந்து எக்ஸு பத்து பேர் இருக்கிறாங்க, எக்ஸு டென் பேர் இருக்கிறாங்க, இருக்கிறாங்கன்னா இருப்பு அல்லது இருத்தலியம், ரெண்டையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அடுத்து பேபிள் அப்படின்னா வந்து நீதிக்கதை. பேபிளை வந்து டேபிள்னு வச்சுக்கிறோங்க. பேபிள்னா டேபிள். இப்போ வந்து டேபிளில் வந்து ஒரு நீதிக்கதை, ஒரு நீதி சம்மந்தமாக புக்கு இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா இப்போ வந்து நமக்கு கோர்ட்லலாம் நீதிபதி இருக்கிறாங்க, கோர்ட்டில் நீதிபதி இருக்கிறாங்க, அவர் வந்து சேரில் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி ஒரு டேபிள் கிடக்கும். நீதிபதிக்கு முன்னாடி படத்துலலாம் பார்ப்போம்ல, நீதிபதிக்கு முன்னாடி ஒரு டேபிள் கிடக்கும், அப்படியா வச்சுக்கலாம். அடுத்து பேண்டசி அப்படின்னா வந்து மிகு புனைவுன்னு கொடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து மெரிண்டா, ஃபேண்டா இதெல்லாம் ஒரு ஜூஸ் வகை தானே. ஸோ பேண்டாங்கிறது ஜூஸ் வகை, ஜூஸ் வகை. அப்போ இதை எப்படியா வச்சுக்கலாம்னா மிகுனாலே நமக்கு வந்து அதிகம், புனைவுனா வந்து அழகு இது மாதிரி சொல்லுவாங்க, புனைந்து பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வந்து உனக்கு வந்து பூனைன்னு வச்சுக்கலாம். இந்த பேண்டா ஜூஸ் எங்கள் வீட்டில் ஒரு பூனை இருக்குது, இந்த பேண்டா ஜூஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்னா எங்கள் பூனைக்கு வந்து அது அதிகமாக கொடுக்கணும், இல்லைன்னா அது கோச்சிக்கிறோம். அப்போ அதிகமாக பூனை குடிக்கும். பேண்டா ஜூஸை வந்து யார் அதிகமாக குடிப்பாங்க, பூனை தான் அதிகமாக குடிக்கும். அதான் மிகு புனைவு தான் பூனை. ஃபால்க்ளார் அப்படின்னா நாட்டாரியல். நம்ம இதுக்கு முன்னாடியே சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருக்கோம். ஃபால்க்ளார்னா நாட்டுப்புறவியல்னு படிச்சிருக்கிறோம். ஃபால்க்ளோர். ஸோ இங்கே நாட்டாரியல் கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஜெனரலைசேஷன் அப்படின்னா பொதுமைப்பாடு. ஜெனரலைசேஷன்னா பொதுமைப்பாடு. இப்போ இதை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இயர் லெவன்த்தில் ஒன்று படிச்சுக்கிறோம், பொருத்தப்பாடுன்னு. பொருத்தப்பாடு பொருத்தப்பாடு இது வந்து என்னது, பொதுமைப்பாடு. அப்போ பொருத்தப்பாடுக்கு நம்ம என்ன படிச்சிருக்கிறோம் அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட். அட்ஜஸ்ட்மெண்ட் தான் நமக்கு வந்து என்னது, பொருத்தப்பாடு. நமக்கு என்னதுக்கு நான் சொன்னேன், ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் பொறுங்க வந்து பாடுவாங்க, ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் பொறு, ஜஸ்ட்டு மினிட்ஸ் கொஞ்ச நேரம் பொறுங்க வந்து பாடுவாங்க அப்படின்னு சொன்னோம். இது பொருத்தப்பாடு. இங்கே இருக்கிறது பொதுமைப்பாடு. ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஜெனரலைசேஷனுக்கு என்னென்னு கொடுத்து ஃபஸ்ட்டு பொருத்த பொருத்தப்பாடு வச்சு ஆப்ஷன் பியில் பொதுமைப்பாடு வைப்பாங்க. அப்போ நமக்கு பாடு வருது பொது பொரு டக்குன்னு பார்க்காம அவசரப்பட்டு போடக்கூடாது. அதனால இது பக்கத்தில் இப்போ என்ன ஒன்று நிற்கணும்னா அந்த பொதுமை பொருத்த பாடம் வந்து இங்கே எழுதிக்கிறணும். அதே மாதிரி லெவன்த்தில் போயிட்டு இந்த வார்த்தையை எடுத்து அங்கே எழுதிக்கணும். அப்போ தான் படிக்கும்போது குழப்பாது. இப்போ வந்து ஜெனரலைசேஷன் வந்து ஜெனரேஷன் வச்சுக்கிறோங்க. இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து பொதுவாக நிறையா பேரே பாடுவாங்க. இப்போ உள்ள ஜெனரேஷனில் இப்போ அங்கே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாடுறாங்க. பொதுவாக தான் பொதுமை பாடு. அடுத்து ஹையரார்ச்சி, கயரா இது வந்து ஹையராக்கி அப்படின்னு சொன்னாங்க. அப்போனா அடுக்கதிகாரமாக. அப்போ இதை எப்படியா வச்சுக்கலாம்னா இந்த லாஸ்ட்டில் உள்ள ஆர்ச்சி எடுத்துக்கிறோங்க. ஆர்கி ஆர்ச்சி. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஆர்ச் இருக்கும். இந்த கோயிலுக்கு நுழைவாயிலாம் சொல்லுவாங்க, அது வந்து ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய தான் சொல்லுவாங்க ஆர்ச்சுன்னு. எனக்கு கோயில் நுழைவாயிலை வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த கோயில் நுழைவாயிலில் வந்து ஆர்ச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்ச் வழியாக போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆர்ச் எப்படி வந்து கட்டியிருப்பாங்க? அப்படியே அழகாக டிசைன்லாம் வச்சு அடுக்கடுக்காக வந்து அந்த சிலையெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. எப்படி அடுக்கடுக்காக வச்சு கட்டியிருப்பாங்க அந்த ஆர்ச்சை. அதனால தான் அது பேர் என்ன தான் அடுக்கதிகாரம். அடுத்து ஹைப்பர் போலே அப்படின்னு மிகை நவிற்சி சொல்கிறாங்க. இந்த ஹைப்பர் போலே வந்து நம்ம லெவன்த்தில் இயல் ஒன்றில் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உயர்வு நவிற்சின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம தமிழில் படிப்போம்ல, உயர்வு நவிற்சி அணி, இயல்பு நவிற்சி அணி அப்படிலாம். அதாவது அப்போ உயர்வுனாலும் மிகைனாலும் ஒன்று தான். ஓகே, நமக்கு ஆப்ஷனில் அப்போ உயர்வு மிகை எது கொடுத்தாலும் கரெக்டு தான், அவ்வளோதான். அப்போ ஹைப்பர் போலைக்கு நான் என்ன சொன்னேன் இங்கே? அதாவது ஹைப்பர் போல போலே போலேன்னாலாம் சில பேர் பேச்சுவாக்கில் அந்த லேலாம் போடுவாங்க, ஸ்கூல்லலாம் போடுவாங்க, போல வேலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எதால் பேசுவோம்? நாவால் தான் பேசுவோம். அதனால் நவிற்சி நாவுன்னு வச்சுக்கிறோங்க. போலேன்னு வந்தாலே மிகை நவிற்சி அல்லது உயர்வு நவிற்சி. ஐக்கான் அப்படின்னா வந்து படிமையா, இமேஜ்னா படிமம் அல்லது உருக்காட்சி. இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுக்கு என்ன பார்த்தோம்? இமேஜை பார்த்து படி, இமேஜ்னா உருவம் அல்லது இமேஜை பார்த்து படின்னு சொன்னோம். இங்கே வந்து ஐக்கானுக்கு வந்து படி மை சேர்ந்து வந்திருக்குது. இப்போ நமக்கு வந்து படி வந்துட்டாலே போதும். அப்போ ஐக்கானை வந்து கோணுன்னு வச்சுக்கோங்க. கோனை இசை எல்லாருக்கும் பிடிக்குமா? அப்போ இந்த கோனைஸை உனக்கு வேணும்னா நீ உட்காந்து ஒழுங்காக படி, உனக்கு கோனைஸ் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐக்கான்னா கோனு, ஐ கோனைஸ் எனக்கு கிடைக்க போகுது, அப்போ நான் படிக்கிறேன் அப்படின்ட்டு பிள்ளை படிக்க போகுது. ஸோ படினா படிமை. அதுக்கப்புறம் இமேஜ்னா படிமம், இமேஜிசம் அப்படின்னா வந்து படிமவியல். இமேஜிசம்னா இங்கே இம்மு வந்திருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி படிமம் தான் வரும், அதனால் இங்கே வந்து இல் வந்திருக்கு, ஆப்போசிட்டாக வந்திருக்கு இந்த ஒரு வேர்டுக்கு மட்டும். அடுத்து ஐரோனி அப்படின்னா வந்து முரண் நகை. இதுக்கு முன்னாடி இந்த ஐரோனியையும் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். நிறைய வாட்டியில் ஒரு வாட்டியே ரெண்டு வாட்டியே பார்த்துட்டோம். ஆமாம், வெறும் ஐரோனிக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி. இதுவும் லெவன்த்தில் ஃபஸ்ட்டு இயர்லேயே பார்த்தோம்.
வஞ்ச புகழ்ச்சி, இதுக்கு தான் நமக்கு என்ன கொடுத்தா ஐரோனி. அதை நான் ஐரோனி வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னேன்? ஐரோனியை வந்து ஐயோ நீன்னு வச்சுக்கிறோங்க. ஐயோ நீ எனக்கு வஞ்சகம் பண்ணுறாப்பா, இப்போ வஞ்சகம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்கள்ல, ஐயோ நீ எனக்கு வஞ்சகம் பண்ணுற, அதனால தான் வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு அங்கே சொன்னேன். அதே மாதிரி இப்போ தான் பார்த்தோம் முரணுக்கு வந்து என்ன சொன்னோம், நாடக முரணுக்கு ட்ரமாட்டிக் ட்ரமாட்டிக் ஐரோனின்னு பார்த்தோம். அப்போ ட்ரமாட்டிக் ஐரோனா நாடக முரண் வரும். அப்போ இந்த வார்த்தை எல்லாமே நீங்கள் சேர்த்து எழுதி வச்சுக்கணும். அப்போ ஐரோனிங்கிறது முரண் நகை, அதாவது நகைனா சிரிப்பு வரும், முரண்னா முரண்பாடாக பேசுறது, அதுக்கு தான் வஞ்ச புகழ்ச்சின்னு பேர். இப்போ வஞ்ச புகழ்ச்சின்னா என்னது? ஒருவரை புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும். ஓகேவா? முரணாக தான் பேசுவாங்க, ஆனால் அது சிரிப்போடு சொல்லுவாங்க. ஓகேவா? அதான் நகைனா சிரிப்பு, அதை தான் ஐரோனின்னு சொல்கிறாங்க. அடுத்து லாங்கோ அப்படின்னா நமக்கு லாங்குவேஜ் அப்படின்னா வந்து மொழி சொல்லுவோம். இங்கே லாங்கோன்னு பாதி இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அகமொழி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பேசுகிற மொழி வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறோம், நம்ம வந்து வாயால் மட்டும் பேச மாட்டோம், நம்ம உள்ளத்துலேருந்து பேசுகிறோம். ஓகேவா? மனசுக்குலேருந்து தானே பேசுகிறோம். அப்போனா லாங்கு அப்படிங்கிறது அகமொழி வருது. ஏன்னா புறமொழி அகமொழின்னு வந்துட்டால் ஸோ நமக்கு வந்து எங்கேருந்து பேசுகிறோம், நம்ம வந்து மனசுக்குள்ளேருந்து பேசுகிறோம், அதனால் அகமொழி. லிட்டரினஸ் லிட்டரினஸ் அப்படின்னா வந்து இலக்கிய தன்மை கொடுத்துக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி லிட்ரேச்சர்னு படித்தோம். லிட்டரேச்சர் லிட்ரேச்சர் அப்படின்னா வந்து இலக்கியம், அதாவது classical literature, epic literature, folk literature இப்படிலாம் படித்தோமா. ஃபால்க் லிட்ரேச்சர்னால் நாட்டுப்புற இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் செவ்வியல் இலக்கியம். அப்போ ஏன் சொன்னேன்னா லிட்ரேச்சர்னால இலக்கியத்தை குறிக்குது. ஸோ இலக்கிய தன்மை. அடுத்து லோகோ சென்டரிசம் அப்படின்னா வந்து சொல் மையவாதம். இப்போ சென்டர்னால் நமக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, மையம்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே வந்து அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா ஒருத்தவங்க சொ கோனா போ தானே அர்த்தம். அப்போ போ, அங்கே மையத்துக்கு போ, என்ன சொல்கிறாங்க, அங்கே மையத்துக்கு நடுவுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போக சொல்கிறாங்க, மையத்துக்கு போக சொல்கிறாங்க, சென்டருக்கு. அவ்வளோதான். என்ன கொஞ்சோண்டு இருக்குது, அதை அடுத்த இதில் பாட்டில் பார்ப்போம். திருப்பி ஒரு வாட்டி ஸ்பீட் ரிவிஷன் சொல்லிடுறேன். அப்ட்ராக்ட், அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா வந்து என்ன என்னது பொதுமைப்ப பொதுமைப்படுத்துதல் வந்து அப்ஸ்ட்ராக்ஷன். அப்ஸ்ட்ராக்ட்னா டிராக்ட் மட்டும் இருந்துச்சுன்னா டிராக்டர்லாம் அருவா வச்சுருப்பாங்க. ஏஸ்தட்டிக்ஸ்னால் ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்க, அதனால் அழகியல், முருகியல், இயற்கை வனப்பு. ஏலியனேஷன், ஏலியன்னாலே அந்நியர். ஆம்பிக்யூட்டி, அம்பி வந்து க்யூட்டான பொண்ணை பார்த்து மயங்கிட்டான். ஆன்டிதெசிஸ், ஆன்டி எப்போதுமே சிஸ்டை வந்து முரணாக தான் பேசுவாங்க, முரண் கருத்து. ஆர்கியாஷிம் அப்படின்னா வந்து ஆர்கேசிம் வந்து அர்ச்சனான்னு வச்சுக்கிறோங்க. அர்ச்சனை வந்து எப்போ பண்ணுவோம், அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வழக்கமாக பண்ணிகிட்ருக்குறாங்க வழக்கொழி. அவன் கிராடு, கார்டனில் வந்து வண்டு இருக்குது, அது வந்து எதுக்கு இருக்குன்னா புத்துக்குள்ளே இருக்குது, புத்திலக்கியம்.
ஆக்ஷியாலஜி, ஆக்ஷனாலே வந்து விழுகிற மாதிரி ஆக்ஷன் புரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒய் வந்துச்சுன்னா இல்லு, இம்மு வந்துச்சுன்னா இம்மு. பல்லட்டு, பல்ல கட்டி கேட்போம், என்ன சொன்னா? கதை சொன்னா. பேஸ்னாலே அடித்தளம். கொல்லக்குவாலிஷம் அப்படின்னா வந்து கொல்லைக்குள்ள போய் பட்டம் போட்டு விளையாடுறோம். ஸோ வட்டார வழக்கு. டயக்லெக்டிக்ஸ் அப்படின்னா வந்து முரணியக்கம். டயக்லெக்டிக்ஸ் இதுக்கு எதுவும் சொல்லலையா? டயக்லெக்டிக்ஸ் இதுக்கு என்ன வச்சுக்கலாம்? டயல் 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 பண்ணுறாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ரா நிறைய ராங் கால்ஸ் வரும். ஸோ அந்த ராங் கால்ஸில் வந்து சில பேர் வந்து முரணாகவே பேசுவாங்க. அதனால் அந்த மாதிரி காலெல்லாம் தவிர்த்துடணும். ஸோ யாராவது முரணாக டயல் பண்ணால் பேசக்கூடாது. எம்பிரிஷியம், ஏம்பிரி உன்னோட அனுபவத்தை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. எடிமாலஜி, டைமோட லாஜிக்காக யார் பேசுகிறவங்க சில பேர் பிறந்து தான் இருக்கிறாங்க. சொற்பிறப்பியல். எக்ஸிஸ்டன், என்னோட எக்ஸு டென் இருக்கிறாங்கன்னு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதான் எக்ஸிஸ்டன்ஸ். பேபிள்னா டேபிள், டேபிளில் நீதிபதி உட்காந்துருக்கிறாரு சேர் போட்டு. ஸோ நீதிக்கதை. பேண்டா வந்து எங்கள் வீட்டு பூனைக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் மிகு புனைவு. ஃபால்க்னாலே நாட்டுப்புறம், நாட்டாரியல். ஜெனரலைசேஷன், இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லாருக்குமே பொதுவாக பாட தெரியும், பொதுவாக பாட தெரியும். ஹையரார்ச்சி, ஆர்ச்சில் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அடுக்கடுக்காக கட்டியிருக்கிறாங்க, அதனால் அடுக்கதிகாரம். ஹைப்பர் போலே போலே வாழன்னு நாவுல தான் பேசுவோம். ஸோ மிகை நவிற்சி அல்லது உயர்வு நவிற்சி. ஐக்கான் ஐ கோனேசி தர போகிறாங்க அப்படின்னு படிக்க போயிட்டான் படிமை. இமேஜ்னா படிமம் அல்லது உருக்காட்சி. ஐரோனி, ஐயோ நீ எனக்கு வஞ்சகம் பண்ணுற, வஞ்ச புகழ்ச்சி அல்லது முரண் நகை. லாங்குனா லாங்குவேஜ், ஸோ உள்ளுக்குள்ளேருந்து பேசுகிறோம், அதனால் அகமொழி. லிட்டரிசே லிட்டரினஸ் லிட்டரேச்சர் அப்படின்னாலே இலக்கியம், ஸோ இலக்கியத்தன்மை. லோகோ கோ எங்கே எங்கே போக சொல்கிறீங்க, சென்றுக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லு மையம், ஸோ சொல்மையவாதம், சொல்மையவாதம். அவ்வளோதான். Thanks. பிடிச்சா ஒரு லைக் போட்டுருங்க.